ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருமொழியான சீதக்கடல் கண்ணனின் அழகை பாடும் பாசுரம். சுருப்பார் குழலி அசோதை முன் சொன்ன, சுருப்பார் குழலி அசோதை முன் சொன்ன திருப்பத கேசத்தை தென்புதுவை பட்டன், திருப்பத கேசத்தை தென்புதுவை பட்டன் சுருப்பார் குழலி அசோதை முன் சொன்ன திருப்பத கேசத்தை தென்புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதொடொன்று முறைப்பாய் போய், விருப்பால் உரைத்த இருபதொடொன்று முறைப்பார் போய் வைகுந்த தொன்றுவர்தாமே. விருப்பால் உரைத்த இருபதோடொன்று முறைப்பார் போய் வைகுந்த தொன்றுவர்தாமே. சுருப்பார் குழலிய சோதை முன் சொன்ன, சுருப்பார் குழலிய சோதை முன் சொன்ன திருப்பத கேசத்தை தென்புதுவை பட்டன், திருப்பத கேசத்தை தென்புதுவை பட்டன் விருப்பால் உரைத்த இருபதொடொன்று முறைப்பார் போய் வைகுந்த தொன்றுவர்தாமே. பெரியாழ்வார்.